அனைவருக்கும் வணக்கம். நாம் தொடர்ந்து விஜய் அவர்களின் செயல்பாடுகளையும் அந்த கட்சியினுடைய ரசிகர்களுடைய தரப்பு தொண்டர்களும் ஏற்கூடிய செயல்பாடுகளை அவருடைய ஒவ்வொருடைய நடத்துகின்ற கூட்டங்களிலும் அவருடைய சந்திக்கின்ற நிகழ்வுகளையும் பார்க்கும்பொழுது நமக்கு தெரிய வருகிறது, இவர்கள் எப்படிப்பட்ட ஒரு கட்சி, இந்த மாற்றுக்கான கட்சி அது, இவர்களை எந்த பாதை நோக்கி கொண்டிருக்கிறார்கள், இவர்களை மக்களை நம்பலாமா அப்படிங்கிறத அவருடைய செயல்பாடுகளே இயல்பாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஏனென்று சொன்னால், ஒரு இன்டர்வியூ பார்க்க முடிந்தது. அந்த இன்டர்வியூவில் அதாவது டிவிகே விஜயனுடைய ஒரு 5 நபர்கள் ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு செய்திக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அது ஒரு 5-6 நபர்கள் எல்லாம் படித்த இளைஞர்கள், பட்டதாரி இன்ஜினியர்கள், பொறியாளர்கள், ஒரு படித்த நபர்களாக இருக்கிறார்கள். அதை எதுக்காக அவர் முன்னிறுத்துகிறார் என்று சொன்னால், டிவிக்கு கட்சியில் நாங்களும் படித்த நபர்கள் இருக்கிறோம், பிற ஏற்கனவே ஆண்ட கட்சிகள் கூட படிக்காதவர்கள் தற்போது எம்எல்ஏ எம்பிஎல்ஏ ஆகி மக்களுக்கு பிரச்சனை பேசுவதில்லை, அடிமுட்டாளாக இல்லை, நாங்கள் மாற்றுக்கான கட்சி என்பதில் நாங்கள் படித்த இளைஞர்கள் இருக்கிறோம் என்பதை நிறுவுவதற்காக அவர்கள் அதை பேசுகிறார்கள். அப்படிப்பட்ட படித்த இளைஞர்கள் நீங்கள் இப்படி பேசலாமா? இதற்கு தான் நாங்கள் தற்கூரிகள் என்று சொல்லுகிறோம். அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், சீமான் அவர்களை பார்த்து நாம் தமிழ் கட்சி நோக்கி சீமான் ஆடு மாடும் வச்சு மாநாடு நடத்தி கொண்டிருக்கிறார். மனுஷனுக்கு சொன்னால் கேட்க மாட்டாங்க, மனுஷனை பேசினா புரியாது, இல்லை மனுஷனுக்காக பேச வேண்டிய மாடுக்காக பேசி கொண்டிருக்கிறார். சீமான் ஒரு தற்கூரி. ஏன்னா மனுஷனை கூட யாரும் வரமாட்டாங்க, ஆனால் ஆடு மாடு வச்சு பேசிக்கொண்டிருக்கிறார், கூட்டிக் கொண்டு பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வாயிலா ஜீவன்களுக்காக மனுஷன் நம்மளுக்கு வந்து எப்போ பசிக்குது, எப்போ தூக்கம் வருது, எப்போ வயிற்று வலிக்குது, நமக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குங்கிறத நம்மளால் சொல்ல முடிகிறது. ஆறறிவு படைத்த நம்மளால் சொல்ல முடிகிறது. விலங்கினங்களால் சொல்ல முடியாது. அதற்கு பசி இருந்தாலும் பட்டினியில் அப்படியே கிடக்கும். ஏன்னா மேய்வதற்கான இடங்களே இல்லை. தண்ணி குடிக்க இடம் தான் தண்ணி குடிச்சிக்கும். அதற்குத்தான் மேய்ச்சல் இலங்கள் என்று இருந்தது. முன்பெல்லாம் அங்கங்கேயும் காடுகளும் மாடுகளாக எல்லாம் கிடக்கும், எங்கெல்லாம் ஆடு மாடு மேய்க்கும். தற்போது விவசாயம் செய்து கொடுக்கிறார்கள். அதில் போய்ட்டு ஆடு மாடு விட்டு மேய்க்க முடியுது. அதற்குத்தான் ஒரு பொருளாதாரம் சார்ந்து ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக வகுக்கப்பட்டிருக்கிறது இடங்கள். விவசாயம் செய்திருக்கிற இடம் இது நுஞ்சை நிலம், புஞ்சை நிலம், இது பயிரிடக்கூடிய நிலம். அதுபோன்று தான் ஆடுகளுக்கான மேய்ச்சப்படுவதற்கு இடம் என்று இன்றுள்ளது. அதற்குத்தான் இப்போ பொருளாதாரம் மட்டும் இல்லாமல் நம்ம அன்றாட வாழ்க்கையில் நமக்கு அதிகம் தேவைப்படுதுன்னா பால். பால் சாப்பிட்றோம், நெய் சாப்பிட்றோம், முக்கிய அத்தியாவசியமான குழந்தை பிறந்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூட அந்த தாய்ப்பால் இல்லைன்னா கூட இந்த மாட்டோட பால் தான் ஒரு தேவை பூர்த்தி செய்கிறது. ஒரு நாளைக்கு என்னென்னா காப்பி, டீ மூணு குடிக்கிறீங்க, எல்லாம் மில்க் குடிக்கிறீங்க, எல்லாம் குடிக்கிறீங்க, 3 வேளையும் குடிக்கிறீங்க. தற்சமயம் வெளியே போனால் கூட பசிக்கு ஒன்று டீ குடிப்போம், காப்பி குடிக்கிறீங்க. அதெல்லாம் எங்கேருந்து வரும்? நெய் தோசைலாம் முறு முறுன்னு வேணும்ல, தயிர் திங்கிறீங்களா, நல்லா கூலிங்காக தயிர் போட்டு அடித்து குடிக்கணும்னு தோணுங்க, எங்கேருந்து வரும் தயிர்? இந்த தற்கூரி டிவி விஜய் அவர்களுக்கு இந்த கூட்டம் இப்படி ஒரு தலைவனே தான் தற்கூரியாக இருக்கிறாரு. எப்படி திரைக்கவர்ச்சி மன்னிக்கும், திரைக்கவர்ச்சி புகழ் இருந்தால் போதும், பணம் இருந்தால் போதும், நம்ம அதை மட்டும் சென்றடையலாம் என்ற முட்டாள்தனமான எண்ணம் தான் இது போன்ற தற்கொலை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்த கோமாளி கூட்டம் தான் என்ன சொல்கிறதுன்னு தெரியவில்லை. மெண்டல் தான் சொல்கிறோம். ரொம்ப பாவம். எந்த மனநிலையில் ஒருத்தர் ஆதரிக்கணுங்கிற சுய புத்தி இல்லாமல் மாற்று அரசியல் சொல்லிட்டு இப்படி மூணு முட்டாள்தனமான ஒரு பேச்சுக்களை பேசிக் கொடுத்தது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால், இந்த மாடோட இப்போ ஏற்கனவே நமக்கு வந்து உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி என்ன பண்ணுறோம்? மருத்துவமனைக்கு போகிறோம். ஏன் போகிறோம்? ஏற்கனவே உண்ட உணவுகள்லாம் நச்சு பொருளாகிவிட்டது. ஏன் நச்சு பொருளாகிட்டு? அதை விளைவிக்கின்ற நிலங்கள் நச்சாகிவிட்டது. ஏன் நச்சாகிவிட்டது? இயற்கை உரங்களை பயன்படுத்துகிறோம், யூரியா போன்ற செயற்கை உரங்களை பயன்படுத்துகிறோம். அதனால் அதை ஒரு விளைக்கக்கூடிய பொருட்களும் நஞ்சாகிறது. இயற்கையான பொருளாக இல்லாமல் செயற்கையாக மாறிவிட்டது. இப்போ நம்ம ஏற்கனவே முன்னொரு காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த விவசாயம் செய்கிறவங்கன்னா அறுவடை செய்த பிறகு அதில் கூட விதைகளையோ தேவையானதில் எடுத்து வைத்து கொண்டு தான் அடுத்த பயிரிடுறதுக்கு எடுத்து வைப்பார்கள். இப்போது அந்த மாற்று அந்த தான் செயற்கை முறையில் பண்ணதுனால, கார்பரேட்டுங்களை போனதுனால விதைகளையும் அவன் அதோட தன்மையை மாற்றிட்டான். நம்ம மட்டும் சொந்தமாக வச்சு விவசாயம் பண்ணுறதுக்கும் விதைகள் எடுத்து பண்ணுறதுக்கும் விதைகள் இல்லை. இப்போ அவன் கொடுக்குற விதையை தான் நம்ம விதைச்சு கொண்டிருக்கிறோம். அது ஒரு தடவை தான் போடலாம், மறு தடவை வராது. மறுபடியும் விதை இல்லைன்னா அவனை தேடி தான் போகணும். அந்த மாதிரி சூழ்நிலை உருவாக்கி விட்டது. இப்போ மாடுகளுக்கும் இடமே இல்லை. இப்போ நகரப்புறம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வைக்கெல்லாம் நம்ம கிராமப்புறத்துலேருந்து கொண்டு கொடுப்பாங்க. கொஞ்சம் மடித்து மடித்து கொடுப்பாங்க. அதை போடுவோம், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். மாடை பார்த்தா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஒடுக்கம் ஒடுக்கமாக இருக்கும். இல்லைன்னா கடையில் போய் தீவனம் வாங்கிட்டு வருவாங்க, தண்ணியில் கழிச்சு போடுவாங்க. அது மட்டும் தான் பால் இப்படி இப்படி கறக்கும். 5 லிட்டர் 10 லிட்டர் 15 மாடு இப்படி இருக்கும். நல்லா சேனம் இப்படிலாம் பண்ணி பண்ணியாக இருக்கும். சில மாடுகள்லாம் எப்படி வருது? இந்தமாரி தீனி தின்னுட்டு தான் வருது. அதில் பால் கறக்கிற தன்மையும் அப்படி தான் இருக்கும். அதில் உடம்புல கறிகளும் தன்மையும் செயற்கையாக தான் இருக்கும். அது சத்தானதாக இருக்காது. அதை உண்கிற நம்மளும் அந்த பாலை தயிர் உண்கிறோமோ எதிரோடைய ஒரு ஒரு நல்ல நல்ல சத்து இருக்காது. அந்த அது இந்த கெமிக்கல் இதெல்லாம் போட்டு போட்டு அந்த இங்கிற மாடுகள் எடுத்துக்கொண்ட உணவுகளும் நம்ம கேடு தான் விளைவிக்கும். அது சரி, இதனால தான் மாடு பொருளாதாரம் எவ்வளோ முக்கியமானது இருக்குது. நம்முடைய தேவை எத்தனை கோடி நம்முடைய பொருளாதார வருமானம் வருது. அண்டை மாநிலத்தை ஆந்திராவிலேருந்து எவ்வளோ நமக்கு கோடிக்கணக்கில் பாலை வாங்குறாங்க. இதுக்கு நம்ம தற்சார்பு பொருளாதாரத்தை மேற்கொண்டோம்னா நமக்கு வருமானம் பெருக்கலாம். இது எவ்வளோ தொலைநோக்கு பண்பானோட தமிழ் தேசியம் மட்டும் சொல்லவில்லை, மண்ணும் மக்களை சார்ந்த எது இயற்கை வளத்தையும் அழிக்கக்கூடாது, மண்ணையும் பாதுகாக்கணும், தொடர்ந்து வரும் தலைமுறைக்கு விட்டு வைக்கின்ற தொலைநோக்கிற ஒரு பார்வையோட முயற்சி எடுக்கிற செந்தம் சீமானோட கொள்கைக்கும் கோட்பாடுக்கும் விமர்சனம் செய்கிற அறிவற்ற தற்கூரி அணில்கள் தான் இதுக்கு தான் சொல்கிறோம், நம்ம கேள்வி குத்தாக சொல்கிறோம். இதை தெளிவாக சேனல் 5ங்கிற யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு நெறியாளர் பேச நல்லா அருமையாக ஒரு நம்ம காணொலியில் பார்க்க முடியுது. அதெல்லாம் பாருங்கள், நல்லதை பாருங்கள். தற்கூரிகளா உங்கள் மண்டையில் இருக்கிறதே பேசிக்கிட்டு இருக்காதீங்க. 4 சேனல் என்ன பேசுகிறாங்க, செய்தி நடக்குது, நாட்டில் நடக்குதுன்னு பாருங்கள். ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. சரி, ஓகே. இப்போ இந்த அடுத்துக்கிறது என்னென்னா, டிவிகே மாநாடு மதுரையில் நடத்த திட்டமிட்டிருக்காங்க. அதில் அந்த TV channel, Thanthi TV channel வந்து தான் அதில் தான் பார்க்க முடியும். நிறைய டிவி காட்டியிருப்பாங்க. அந்த டிவி சேனலில் பார்க்க முடியுது. வியப்பாக இருக்கிறது, புதிய முயற்சியாக இருக்கிறது அப்படின்ட்டு ஒரு செய்தி வந்து பார்க்க முடியுது. என்னடா அப்படி என்னடா புது முயற்சி செய்தியாக இருக்க பார்த்தோன்னா, இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க அப்படின்னு பார்த்தாக்க, கோவை கொடிசியா மைதானத்தில் கடந்த மே 18 அன்று நாம் தமிழர் கட்சி இனப்படுகொலை முன்னெடுக்கப்பட்டது. அதில் தான் ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில் வந்து தண்ணீர் பாட்டிலாம் கொடுத்தாங்கன்னு வச்சிங்களேன். குடிச்சு முடிச்ச பிறகு அந்த இடத்தெல்லாம் சுகாதாரம் அந்த மாநாடு முடிஞ்ச பிறகு எடுத்து ஓரம் போட்டு போடுவாங்க. நம்ம நெகிழி பாட்டில் அந்த பாட்டில் பிளாஸ்டிக் பாட்டில் கட்டுப்படுத்தணுங்கிறதுனால தான் சரி அதை அந்த வேலையை செய்ய வேண்டாம், பைப்புகளை அமைத்து அங்கங்கேயே இந்த இடைவெளி கூட்டமாக இடையூறு இல்லாமல் தண்ணி தேவை கொடுத்துக்கொள்ள ஒரு முறையை அறிமுகப்படுத்தினார்கள். அது தற்போது இந்த டிவி சேனல் விசித்திரமாக காட்டுது. இந்த டிவிகே மாநாடு நடத்த போகிறாங்கன்ட்டு பைப் போட்டிருக்காங்க. 30 90 டப்பாவில் அதில் 6000 பைப் ஐடி வாங்கி போட்டிருக்காங்க, லைனாக அமைச்சிருக்காங்க, தண்ணி குடி வசதி பண்ணுறது. ஒரு வியப்பாக ஒரு செய்தியை பார்க்க முடியுது. இந்த செய்தியை ஏன் தமிழ் இனப்படுகொலை காட்டவில்லைன்னு சொன்னால், தமிழை ஒட்டுமொத்த தமிழ் வெடி விடுத்து விடுவான். அனைத்து சேனல்களிலும் இந்த யூடியூப் சேனலிலும் எல்லா விதத்திலும் சீமான் இருக்கின்ற முன்னெடுப்புகளையும் காட்டுவிடாமல் விடுத்து விடுவான்னு சொல்லிட்டு அதை வந்து நேரலையில் காட்ட தயங்கிய ஊடகங்கள் யூடியூப் சேனல் மட்டும் தான் காட்டியிருக்குது. அது நாம் தமிழர் முன்னு நாம் தமிழ் சார்ந்த யூடியூப் சேனலில் காட்டியிருக்காங்க. அதை அந்த மீடியா காட்டியிருந்ததுன்னா அவங்க ஒப்புக்கொள்ளலாம். ஆனால் அதை இது பொதுவான விஷயம். இந்த தூய்மை பணியாளர்கள் இந்த போராட்டத்தோட நேற்று எடுத்தாங்கன்னா இந்த மாதிரி விஷயம் தான் காட்டுவாங்க. அது பொதுவான விஷயமா போயிடுதில்ல. அதுனா நாம் இன்னும் உணவு வந்துடக்கூடாது அவங்களுக்கு. இது என்ன பொதுவான, நாளைக்கு இந்த அரசியல் எடுப்பார், நாளைக்கு இன்னொரு அரசியல் வந்து ஆதரவு பேசுவார். அந்த வகையில் தான் தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அமைச்சர் சேகராவை பற்றி ஒரு கேள்வி கேட்குறாங்க. நீலம் யூடியூப் சேனல் வந்து ஒரு செய்தி கேட்குறாங்க. நீங்கள் யார், எந்த பத்திரிக்கை? பத்திரிகைலாம் பதில் சொல்ல முடியாது, பத்திரிகையாலாம் பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு ஆணவ பேச்சில் சொல்கிறார். பத்திரிகையால் பதில் சொல்ல முடியாதுங்கிறதுக்கு நீ அந்த சம்மந்தப்பட்ட அமைச்சரா, அது சம்மந்தப்பட்ட தொகுதியோட மாநகராட்சி மேயரா? அவன் தான் மாநகராட்சி மேயரா பிரியா அவர்களும் எங்கே சென்றாலும் சென்று விடுகிறார்கள். இந்த அனைத்து துறைகளுக்கும் ஒவ்வொரு துறைகளுக்கும் ஒரு அமைச்சர் இருக்கிறாங்க. ஒவ்வொரு நிறுவனத்தின் நிர்வாகத்துக்கும் ஒரு அரசு அதிகாரி இருக்கிறாங்க.
அந்த நிகழ்வு சம்மந்தப்பட்ட அதிகாரிகளோ துறை சார்ந்தவர்களோ போக மாட்டேங்கிறார்கள். எல்லாத்தையும் இந்த சேகர்பாபு வந்து விடுகிறார். பேருந்தில் பிரச்சனையா, தண்ணீர் வரல, ரோடு பிரச்சனையா, எல்லாத்துக்கும் வந்து விடுகிறார். இவர் அறநிலையத்துறைனா அறநிலை சம்மந்தப்பட்டு பேச வேண்டும். ஆனால் எந்த பிரச்சனையும் எல்லாத்துக்கும் வந்து விடுகிறார். அப்போல்லாம் மற்ற அமைச்சர்கள்லாம் ஒன்றும் தெரியாதா? இல்லை அவர்கள் வெளிக்கொள்ளலாம் கண்டாமல் இவர் ஒன்று தான் தனக்கு விசுவாசமாக கொண்டு கொண்டு காட்டிக்கொள்வதற்காக இந்த திமுக அரசியல் செயல்படுகிறதா என்ற கேள்வியை நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். அவங்க கடந்த 11 நாள் ரிப்பன் பில்டிங் மாளிகையில் வந்து தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு கோரிக்கையை கடந்த தேர்தலின் போது தான் திமுக அரசு தொடர்ச்சி எதிர்கட்சியாக இருக்கும் போது தான் இந்த எந்த பிரச்சனையும் சரி, மருத்துவர் பிரச்சனையா, நர்ஸு பிரச்சனையா, பொறியாளர் பிரச்சனையா, பேருந்துகள் பிரச்சனையா, எந்த அரசு பிரச்சனையாலும் சரி, ஆசிரியர்கள் பிரச்சனையா, நாங்கள் வந்தால் நிறைவேற்றுவோம், இந்த கோரிக்கை நிறைவேற்றுவோம் என்று எதிர்கட்சியாக இருக்கும்போது தம்பட்டம் அடித்துக் கொள்வார்கள். நான் ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்கள் உருட்டி கொண்டே இருப்பார்கள். ஏராளம் எல்லாம் தினம் தினம் ஒவ்வொரு துறையை சார்ந்தவர்களும் போராட்டம் பண்ணி விடுவார்கள். அவர்கள் கோரிக்கை நிறைவேற்றுவதில்லை. அதே போன்று தான் தூய்மை பணியாளர்கள் கடந்த 11 போராட்டம் தனியார் துறையிலிருந்து ஒப்படைக்க கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஏற்கனவே அவர்கள் தேர்தல் அறிக்கையின் கோரிக்கையின்படி தான், தேர்தல் அறிக்கையின்படி தான் நிரந்தர வேலை வேண்டும் அப்படி என்று கோரிக்கை எடுத்து அவங்க குறைந்த சம்பளம் நிர்ணய சம்பளம் தருவேன் என்று வாக்குறுதி கொடுத்தவர்கள் தான். இவர் ஆட்சி வந்து இன்னும் ஒரு ஆண்டு முடியப் போகிறது. அதுவும் செய்யாமல் தனியார் நிறுவனத்துக்கு ஒப்படைக்கிறார்கள். இதை எடுத்து தான் கடந்த 11 நாட்களாக மழை பாராமல் வெயில் பாராமல் கொட்டாயை போட்டு அந்த ரோடு உண்ண உணவு இருக்க வெயிலில் கடந்து போராட்டம் நடத்திய அவர்களுக்கு நாம் தமிழர் தலைவர் செந்தமிழ் சீமான் அவர்கள் நேற்று அவங்களுக்கு கூட நின்று அருகில் அமர்ந்து நமது பொறுப்பாளர் எல்லாம் சேர்ந்து அவங்களுடைய போராட்ட கோரிக்கைகளையும் அவருடைய பிரச்சனைகளையும் கண்டு சிந்திச்சு அவருடைய தேவைகளுக்காக போராட்டம் பண்ணி ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. அந்த கூட்டத்தில் நல்லா எல்லாம் அருமையாக பேசியிருந்தாங்க. எல்லாரும் அவருடைய பிரச்சனைகளை இவர்கள் ஆட்சிக்கு வரும் எதிர்கட்சியாக இருந்தால் தான் நிறைய சரியாக இருக்கும், ஆட்சிக்கு வந்தால் ஒன்றும் செய்ய மாட்டார், எதிர்கட்சியாக கடைசி வரைக்கும் வைத்திருப்பது தான் சரியாக இருக்கும் என்று அதை மரியா லாரன்ஸுங்கிற ஒரு அக்கா வந்து பேசியிருந்தாங்க. எதிர்கட்சியாக இருக்கிற வரைக்கும் தான் கடைசி வரைக்கும் எதிர்கட்சியாகவே இருங்க, ஆளுங்கட்சி வந்தால் செய்ய மாட்டீங்க, தேர்தல் வாக்கு பொய் வாக்குறுதி கொடுப்பார்கள், நம்ப வேண்டாம் என்று நாம் தமிழ்ச்சியில் அந்த ராம்கிங்கிற ஆந்திரா நிறுவனத்துக்கு தான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஒருத்தன் டெல்லின்னு சொல்லிக்கிறாங்க. இதில் இப்போ 1203 கோடி கிட்ட சொல்லிடுறாங்க. ஆனால் சாட்டை திருமணம் வந்து பேசுகிறார், அவங்களோட ஊதிய பணம் 30,000 கொடுத்தா கூட குறைஞ்சபட்சம் மாதம் 51 கோடி தான் வரும், 12 5 60 600 கோடி கிட்ட தான் வரும். ஆனால் இவங்க எத்தனை கோடி போகுது, எத்தனை பர்சன்ட் கமிஷன் அடிப்பாங்க. இவருடைய நோக்கம் கமிஷன் நோக்கிங்கிறது மக்களுடைய தேவைகளாக இல்லை. அப்படிங்கிறதுனால நாமத்து கட்சியில் வந்து ஒரு முன்னெடுப்பு போராட்டம்னா அவங்க ஆதரவு தெரிவித்திருந்தாங்க. இவர் ஏன்னா இந்த ஆளும் அரசு வந்து மக்களின் வாக்கை நோக்கி மட்டுமே குறிக்கோளாக இருக்கும்போது மக்களின் தேவையை குறிக்கிறது. தேர்தல் அரசியல் நோக்கி எப்படி வெற்றி பெற வேண்டும், எந்தெந்த நேரத்தில் இந்த போராட்டம் எடுக்க வேண்டும், எப்போ எதை வாக்குறுதி கொடுக்க வேண்டும், உங்களோட ஸ்டாலின் எங்களோட ஸ்டாலின் வீடு தேடி ஸ்டாலின், இப்படி ஏராளமான மக்கள் வெற்றி அரசியலை மக்களை வெற்றி பெற்று விளம்பரம் பேசிக்கொண்டு வீடு தேடி வந்து ரேஷன் கொடுக்குறோம், வீடு தேடி கல்வி கொடுக்குறோம், எல்லாம் இருக்கிற இடத்துல இருங்க, சிறப்பாக வைங்க, மக்கள் தேடி வந்து எல்லாம் பயன்பட்டுருப்பாங்க. இந்த தேர்தல் கலந்து விட்டால் ஏராளமான வெற்றி அறிக்கைகளை விடுத்து மக்களை கவருவதற்காக ஏராளமான அறிக்கையை விழுந்து விடாதீர்கள், சரிங்களா? அதை நம்ம உள்வாங்க வேண்டும். இவ்வளோ தூரம் சீமானவர்கள் போராட்டம் அந்த தூய்மை ஆள் கொடுத்த நிலையில் 11 நாட்களாக போராட்டம் எடுக்காத இந்த விஜய் அவர்கள், சீமான் அவர்களும் ஏன் விஜய் எங்கே போனார்கள், ஏன் பேட்டி கொடுக்கல, இல்லை பனையூர்லேயே வீட்டில் இருந்துக்கிறாரா, எந்த போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்? அதுதான் சீமானு சொல்லியிருக்கார். செத்தாலும் நான் செஞ்சுட்டு போகிறேன், இந்த மாதிரி கொள்கை இல்லாத கூட்டணிலாம் போனாக்கா நம்ம தனித்தே இருந்தால் தான் நமக்கு நல்லது, இவ கூட்டணிக்கே போகக்கூடாது அப்படிங்கிற வதந்தி நமக்கு நம்மளுடைய செய்திகளையும் நம்மளுடைய நாம் தமிழர் கொள்கைகளையும் நமக்கு மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தனித்தே இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு கொள்கை மக்கள் புரிந்து கொள்வார் என்று அதை சொல்வதன் நோக்கம். செத்தாலும்னா நான் தோக்கம் வெற்றி பெற முடியல, முடியும், சரியான பாதை செல்வோம், மக்கள் நம்புவார்கள் என்பதுதான். அல்ப ஆசைக்காக கூட்டணிக்காக இப்படி காசு பணம் விலை போனால் மாற்று அரசியல் இருக்க முடியாது. நம்முடைய அந்த தமிழகத்தையும் தமிழ் நிலையை மாற்ற முடியாது. இவரோட போனால் ஒன்று 10ஓடு 11 போகின்றது தான் தனித்த செல்பவரோட மக்களின் ஆதரவு நினைப்பது விட போராடி கொண்டிருக்கிறார். இதற்கு பிறகுதான் தன்னை விஜய் அவர்கள் ஏற்கனவே வந்து வெள்ள பாதிப்பில் வந்து ஏற்கனவே பாதிக்கப்பட்டது பார்த்தீங்களா. வெள்ளத்துக்கு வந்தாக்கா உடனே வீட்டுக்கு பனையூருக்கு வந்துருங்க அம்மா, வந்த பிறகு அரிசி பருப்பு கொடுத்து பஸ்ஸில் வச்சு அனுப்பி வைப்பார். இது விக்கிரவாண்டி மாநாட்டில் இப்போ முதல் மாநாடு நடத்துறதுக்கு இந்த இடம் கொடுத்த அந்த விவசாயிகளுக்கு அவங்கள வந்து பனையூர் வரவழைச்சி அவங்களுக்கு மரியாதை செலுத்தி சாப்பாடு போட்டு கொடுத்து அனுப்பினார். அந்த மரியாதையெல்லாம் எங்கே பாதிக்கப்பட்ட இடத்துல அவங்களுக்கு சென்று நம்ம நேரடியாக செய்வது தான் ஒரு பண்பாக இருக்கும். அதிகாரத்தை மீறி எனக்கு பணம் இருக்குது, பொருள் இருக்கிறது, என்னை நோக்கி ஒடியாங்கள், நீங்கள் நாளாக வரமாட்டேன், இந்த பண்ணையார் மாரின்ற நினப்பில் தான் இப்போ அந்த தூய்மை பணியாளர்களையும் பனையூருக்கு வரவழைத்து அவங்களுடைய சம்மந்தப்பட்ட நிர்வாகிகளோ பொறுப்பாளர் தலைவர்களோ அந்த பணியாளர்களை சந்தித்து அவங்களோட கோரிக்கைகளை இப்போது உறுதியாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறார். இதுவும் எப்படி? இதுவும் காப்பி. எதுவுமே தன்னெழுச்சியாக எது எது முன்னாடி செய்ய வேண்டும், இது செய்யக்கூடாது என்று ஒரு கோட்பாடுகள் வந்து கிடையாது. நாம் தமிழ் சின்ன எடுக்கிறதோ அதை அப்படியே காப்பி அடிக்க வேண்டும். என்ன நோக்கம்னு கேட்டிங்கனாக்கா, தமிழ் தேசியத்தை நோக்கி சென்று கொண்டு கொடுக்குறார். அந்த தமிழ் தேசியத்தில் வந்து நாங்களும் இருக்கோம் அப்படிங்கிற டிவிக்கு விஜய் எடுக்கிற செயல்பாடுகள் மட்டும் இந்த செய்தி ஊடகங்கள் பரப்பிக்கொண்டே இருக்கும். அப்போ நாம் தமிழ் செய்தியில் காட்டாமல் இவர் தான் மாற்று அரசு வருகிறார் அப்படின்ற பிம்பத்தை இந்த ஊடகம் கட்டமைக்கிறது. அது ஆளாட்சியாளர்களுக்கு துணை போகிறார். இது தமிழ் தேசியத்துக்கு தடையாக தான் குறுக்கே ஒரு வந்திருக்காரு ஒன்று, தமிழ் ஆதரவாக வரல. இவருக்கு இறக்கப்பட்ட கள்ள குழந்தைகள் கமல் போல் இவரும் வந்து வாக்கு பிரிக்குவதற்காக வந்தவர் தான் என்று. ஏன்னா கொள்கை கோட்பாடு எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை, சும்மா இப்போ புகழ் திரைப்புகழ் சேர்ந்த போதுன்ற வருகிறான்னு சொன்னால் மிகவும் ஆபத்தான ஒன்று. இந்த ஏற்கனவே ஒரு கருத்து கணிப்புங்கிற ஒரு ஊடகம். ஏன்னா மக்கள் பிரச்சனை ஏராளமான பிரச்சனை எங்கே எங்கே இது நடந்தாலும் அங்கங்கே சீமான் என்று தமிழ்நாடு முழுவதும் எங்கே பிரச்சனை மக்கள் நடந்தால் வீடு இடி போராட்டமாக, நிலப்பிரச்சனை, நீர் பிரச்சனையா, விமான விரிவாக்கமாக, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அங்கே சென்று குரல் கொடுக்குற சீமானவர்களை அவர் தான் மக்கள் வந்து இருக்காரு. ஆனால் ஒரு சேனலுங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருக்கான். அதில் வந்து மக்கள் கவரும் தலைவர் யார், மக்களோட நிற்கிற யார், அதில் 16% நாம் தமிழர் இருக்கான், 84 விஜய் அவர்கள் போட்டிருக்காங்க. இதுலேருந்து தெரிகிறது இதில் பொதுவான இந்த என்டிகே சாராத ஊடகங்கள்லாம் திமுக காரணம் தான் அங்கே தான் போட்டிருப்பான். ஏன்னா நாம் தமிழர் கட்சி போட மாட்டான், பிஜேபி போட மாட்டான், ஏன்னா அதிகம் காமிக்கக்கூடாதுல்ல. அப்படி அறியாதவர்களை போட்டாலும் திரைப்போல் தற்கூரிகளை போட்டிருக்கான்னு சொல்ல முடியும். இத்தனை ஆண்டுகளாக மக்கள் கூட 14 ஆண்டுகளாக பிரச்சனை சந்திக்கிற ஒரு சீமானவர்களும் கடல் வெயில் பாராமல் எதுவும் பாராமல் மழை பாராமல் எவ்வளோ வெள்ளப்பெருக்கு எந்த சூழ்நிலை நிற்கிறவர் என்றுமே 1 2 இந்த மறந்துடுமானது போனார் 2 3 அறிக்கை விட்டார். இப்போ அஜித்குமார் மரணக்கொடைக்கு சென்னையில் ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் பேசிட்டு போனார் ஒரு ஒரு பேருக்கு. அதுதான் மக்கள் கூட இருக்கிறவரா? இதுலேருந்து இருக்குதா உங்களோட மக்களோட நிலைப்பாடும் ஒரு சார்ந்த ஊடகங்களும் நல்ல ஒரு கொள்கைக்கும் சிந்தனைக்கும் ஆதரவு இல்லாமல் ஏதோ ஒரு போக்கில் நீங்கள் வாக்கு போடுறீங்கன்னா எவ்வளோ என்ன ஒரு என்ன ஒரு கருத்து கணிப்பு. இதில் வர புது ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கு. இந்தியாவிலேயே அதிகம் கவரக்கூடிய தலைவரில் ஜீவிகா தான் முதலிடத்துல இருக்குதான். 34.55% இருக்குது, முதல் இடத்துல இருக்குது. இரண்டாம் இடம் திமுக இருக்குது 32 இடத்துல. மூன்றாம் இடம் 27 அதிமுக இருக்குது. நான்காம் இடத்துல தான் நாம் தமிழர் இருக்குதான். பார்த்துங்க இவங்களோட கருத்து கணிப்பும் வெங்காயத்தையும் பாருங்கள். இந்த கருத்து திணிப்புகள்லாம், அதாவது சீமான் என்ற ஒற்றை மனிதர் இத்தனை ஆண்டு காலம் இல்லாமல் தொடர்ந்து அரசு முன்னெடுத்து தனி கோட்பாடாக 4 2 4 8ன்னு போயிட்டே இருக்காரு பாருங்க. அதற்கு அந்த பிம்பத்துக்கு ஆஹா திராவிடம் போல் எத்தனை கட்சி இணை கட்சிகள் வந்தாலும் சரி, நம்மளை கண்ட்ரோலில் எத்தனை கட்சினாலும் திரை உருவாக்கி விடலாம் நமக்கு சாதகமாக. தமிழ் தேசியம் ஒன்று வந்து விட்டால் ஆரிய திராவிடம் வளர முடியாது. அதற்கு ஒரே வழி இது போன்று தடை போடுவதற்கு ஒரு அளவு வைக்க ஒரு ஒரு கட்சியை உருவாக்க கொண்டிருக்கிறது இந்த திராவிட கட்சிகள். இப்படி எல்லாமே சீமானை பார்த்து காப்பி அடிக்கிறதுக்கு எதுக்கு ஒரு கட்சி? அப்படியாவது சீமானை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னு சொல்கிறேன், இந்த தற்கொலை கூட்டத்தில் ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஏதோ பொத்தாம் போக்கில் ஒரு ஒரு இத்தனை ஆண்டுகளாக பேசுகிறாரு, எவ்வளோ வர ஒரு ஒரு நாட்டில் நடக்கிறதும் இல்லை ஒரு ஒரு பிரச்சனை நடக்கிறதும் எப்படி அதை நடைமுறைப்படுத்த வேண்டும், எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று தெளிவாக பேசுகிறார். நாம் தமிழர் கட்சி பேசுகிறாங்க. எந்த மூளையும் அறிவு இல்லாமல் காப்படிக்கிற உங்களுக்கு சீமானை பற்றி தற்கூரின்னு கேட்குறதுக்கு நீங்கள் தானே மக தற்கூரி. பெரியார கொள்கை இருக்கும்போது தெரியும், உங்கள் பெரியார கொள்கை ஏற்று வந்தபோது தெரியும் நீங்கள். ஏன்னாக்கா திராவிட சார்ந்து இருக்கணும், தமிழ் தேசியம் பிரிஞ்சிட்டாக்கா தமிழ் தேசியம் ஏற்கனவே ஒரு கட்சி இருக்கிறது, அது தள்ளப்பட்டுருவாங்க, திராவிடம் தமிழ்ச்சியாக போயிடும். அதனால தான் இந்த எல்லா வாக்கும் பெருக்கணுங்கிறது தான் உங்கள் நோக்கம். நீங்கள் வந்து திமுக எதிர்ப்பும் கிடையாது, பிஜேபி எதிர்ப்பும் கிடையாது. நீ நம்ம தமிழ் தேசியத்தை எதிர்க்கிறதாக நம்முடைய திரை உருவாக்கிறதுக்கு நம்ம ஆண்டெல்லாம் இந்த பேராசை வந்து விட்டது. உங்களுக்கு அதை வந்து கீ போட்டுறாங்க, வந்து அந்த ஒரு உஸ்பேத்தி விட்டாங்க. நீங்கள் வந்து பல கோடி சம்பாரித்து விட்டுட்டு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சொன்னீங்க. அது பல கோடி சம்பாதிச்சதை விட இன்னும் பல கோடி சேர்க்கலாம், பல கோடியை பாதுகாக்கணும்னா இங்கே அரசியலுக்கு வந்துருக்கீங்க. நீங்கள் யாரால் இறக்கப்பட்டீங்கிறது காலப்போக்கில் மக்கள் புரிய வரும். இந்த தற்கூரி கட்சிகளை நீங்கள் புரிஞ்சிங்க.
மழை ஒரு மாநாட்டில் மழை வருதுன்னு சொல்லிட்டு தேங்காய் உடச்சிக்கிட்டு சுற்றி சுற்றி வேண்டிட்டு வரான். ஏண்டா ஒரு மாநாடு நடத்துறதுக்கான மழை நிறுத்துவீங்க? மாநாடு என்னன்னா மழை விட்ட பிறகு பேசுங்க, கொஞ்சம் பேசி இன்னொரு நாள் தள்ளி வச்சுட்டு போங்க. என்ன நஷ்டம்? பல கோடி வச்சுருக்கீங்க, என்ன நஷ்டம் உங்களுக்கு? மாற்றி வச்சுட்டு போங்க. மழை பல பேர் விவசாயம் பண்ணுறவங்க வேண்டிட்டு இருப்பான், மழை இன்றைக்கி வராதான் வராதாட்டு இருப்பான். சில பேர் மழை வந்தால் இன்றைக்கி என்ன செஞ்ச விவசாயம் போயிடுச்சு, காஞ்சி போச்சு, இன்னும் பயிரிடணுமே அறுவடை பண்ணணுமே அப்படிங்கிற நிலையில் அவங்க இயல்பாக வேண்டுவாங்க. விவசாயம் பண்ணுறவங்க பண்ணுவாங்க. மழை வந்தால் பாதிச்சிடும், என்ன பண்ணுறதோ, இல்லை அறுவடை கட்டத்தில் மழை வந்துட்டால் சில சேதமாச்சு, 4 மாதம் கஷ்டப்பட்டுப்பாங்க. ஒரு கூட்டம் மாநாடு போடுறதுக்கு என்னடா நான் மாற்றி வச்சுட்டு மழை வரும்னு சொல்கிறீங்க, நீங்கள் எப்படி தற்கொலையாக இருப்பீங்க? தற்கூரிலே 3ஆம் நம்பர் தற்கூரி. ஒரு கூட்டம் பொது கூட்டம் நடந்தால் நாகரிகம் நடக்கிறதா? இருக்கிற அடிச்செல்லாம் உடச்சி தள்ளுறீங்க, ஆ ஊன்னு கத்துறீங்க, அணில் மாரி மரத்தில் ஏறுறீங்க, ஒயரை பிடிச்சி இழுக்காதீங்கன்னு உங்கள் தலைவர் சொல்கிறாரு. இப்படிலாம் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. தலைவா தலைவா தலைவான்றீங்க. நீங்கள் என்ன தான் கொள்கை வச்சுருக்கீங்க? ஏதாச்சும் ஒன்று இருக்கா? ஒன்றும் இழவும் கிடையாது. சீமானை பற்றி காப்பிடிச்சு அப்படியே திருந்துங்க, திருந்தாச்சு அப்படியாச்சும் உங்கள் நாட்டை நல்லா செஞ்சீங்க. ஏன்னா நிறைய பேர் டிவிகே கட்சி, ஏன்னா ஒரு கொள்கை மக்கள் பக்கம் நிற்க மாட்டுறாரு, எங்கேயுமே நிற்க மாட்டாரு, எந்த பிரச்சனை நிற்க மாட்டுறாரு, இந்த கட்சியில் இருக்கிறது வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு டிவிகே விட்டு வெளியே வராங்க. எந்த போராட்டமும் போக மாட்டுறாரு, எந்த பிரச்சனையும் போக மாட்டுறாரு, ஒரு கொள்கையிலும் கோட்பாடு இல்லாமட்டு டிவிகே சந்தர்ப்பம் நிறைய பேர்கள் வராங்க. ஒரு தற்குறி ஏற்கனவே சொல்லிட்டேன், ஓகேங்களா? இந்த மாதிரி தற்கொலையில் பார்த்தா நிறையா விஷயம் நடக்கிறது. இந்த தற்கொலையில் எல்லாமே காப்பி அடிக்கிறாங்க, நாடகம் அடிக்கிறாங்க, சுய பற்றியும் கிடையாது. அதனால் மக்களால் இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுக்கான எந்த கட்சினா நாம் தமிழர் கட்சி தாங்கிறத அவங்களோட செயல்பாடுகளை புரிகிறது. இந்த வீடியோவில் பார்த்துருக்கீங்க, ஏதாவது தவறுகள் இருந்தால் சுட்டி காட்டுங்க, இல்லை சரியாக இருந்தாக்கா ஒரு கமெண்ட்டை போடு, லைக்கை போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், ஆதரவளிங்க. நன்றி, வணக்கம்.